நண்பர்களே, நேச நேயர்களே, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வெரிகோஸ் வெயின் இருக்கு. வெரிகோஸ் வெயின் அதாவது வெயின் சொன்னாக்க ரத்த குழாய்கள்ல கெட்ட ரத்தத்தை எடுத்துக்க போறதான் வெயின் சொல்றோம். அது வந்து நம்ம தோலுடைய மேல்புறமாக இருக்கும். ஆர்டரிஸ் தமனி வந்து தோலுக்கு அடிப்பாகத்துல இருக்கும். இந்த வெயில்ல வந்து பாத்தீங்கன்னா ரத்த குழாய்கள், இந்த ரிமைண்ட் ரத்த குழாய்கள்ல வந்து ரத்தம் வந்து மேலே போகாம அப்படியே தேங்கி இருக்கும். அதுக்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா அந்த ரத்த குழாய்கள் வளைஞ்சு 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 இருக்கும். அதனால இந்த ரத்த குழாய்கள் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிறதுனாலையும் அந்த ரத்தம் இங்க தேங்கி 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 இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கால்கள்ல வந்து வலி இருக்கும், காலில் மரத்து போகும், நிறைய பெயின் இருக்கும். ஸோ உடம்புக்குலாம் சிலவங்களுக்கு பெயின் இருக்கும். இதை வந்து இந்த ரத்த குழாய்களை நேரா பண்றதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொன்னாக்க, அதாவது கப்பிங் அண்ட் கிஜாமா தெரப்பின்னு சொல்றது. கப்பு போட்டு ரத்தத்தை வந்து கெட்ட ரத்தத்தை எடுத்துருவோம். இது கப்பிங் அண்ட் கிஜாமா தெரப்பின்னு பேரு. அது இல்லாமல் அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் LU9 ST41 இந்த ரெண்டு புள்ளிகளையும் அக்குபஞ்சர் செய்வதனால் அது ரத்த குழாய்கள் அடைப்புகளை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிடும். இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு என்ன கேட்டீங்கன்னா இந்த கிஜாமா அப்படின்னு சொல்ற கெட்ட ரத்தத்தை எடுக்கிறது, கப்போடு கெட்ட ரத்தத்தை எடுக்கிறது. இப்படி எடுக்கிறதுனால நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து இது எடுக்கிறதுனால எந்த வலி வேதனை எதுவுமே இருக்காது. இதை ஒரு நாள் எடுத்துட்டீங்கன்னா எடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்க தேவைப்படுறவங்க நம்ம இன்ஸ்டியூட்ல வந்துட்டு Neyveli centre, Chennai centre, Pattukkottai centre எடுத்துக்கலாம். இல்லை உங்க ஊருக்கு அருகாமையில் உள்ளவங்க யாரும் அக்குபஞ்சர் டாக்டர்ஸு நல்லா கிஜாமா தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நல்லா போகும். இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்க செஞ்சு பாருங்க, டெஃபினட் நல்லா போகும். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.